பழம் வாங்குறீங்களோ பழம்? எம்மா பழம் வாங்குறீங்களோ பழம்? ரொம்ப களையா வருது. இதை வச்சுட்டு ஒரு டீ குடிச்சா தேவலாம்னு வருது. இதை வச்சுட்டு ஒரு டீ குடிப்போம். என்ன இவ்வளவு நேரம் உட்காந்துருக்கா அந்த கடையில ஒருத்தரையும் காணோம். ஏ கடைக்காரையா, கடைக்காரையா, அம்மா வாங்கம்மா, என்ன சாப்பிடுறீங்க? என்ன எனக்கு ஒரு டீ போதுங்க. ஒரு டீ வடை எது இருக்கா, போண்டா எது இருக்கா, பச்சி எது இருக்கா? ஏம்மா எல்லாம் இருக்கு. உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்க, எடுத்துட்டு வரேன். ஐயா எனக்கு ஒரு கப்பு காபி மட்டும் போதுங்கய்யா, கொஞ்சம் சீக்கிரம் கொடுங்கய்யா, வியாபாரத்தை பார்க்கணும். அப்படியாம்மா, கூடையில வச்சிருக்கிறீங்களா? என்னம்மா எப்படி வியாபாரம்லாம் ஓடுதாம்மா நல்லா? எங்கயா ஓடுது? வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு சரி பழம் கொண்டு கொடுப்போம் வாங்குவாங்கன்னு பார்த்தா எங்கயா வாங்குறாங்க? எல்லாம் ஃப்ரெஷ்ஷா பாக்குறாங்க. நம்ம தோட்டத்துல இருந்து விளைஞ்சதை எடுத்து வந்து ஃப்ரெஷ்ஷா கொடுக்குறோம், அதை பார்க்க மாட்டாங்க. ஏதோ கடையில மட்டமா வாங்கி வந்து விற்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு வாங்க மாட்டாங்க. இதெல்லாம் எங்க வீட்டு தோட்டத்துல வளர்ந்தது, எப்படி ஃப்ரெஷ்ஷா இருக்கு. என்ன சொல்றீங்க, உங்க தோட்டத்திலே விளைக்க விளைக்கிறீங்களா? எங்க மயன் பேர பிள்ளைவோ மருமவோ எல்லாம் வெளிநாட்டிலேயே படிச்சு வெளிநாட்டிலேயே கல்யாணம் பண்ணி அங்கேயே செட்டில் ஆயிட்டோவோ. நான் இந்த தோட்டத்தை வச்சுக்கிட்டு ஏதோ இங்க கிடைக்கிற இந்த பழங்களு இந்த காய்கறி இது மாதிரி போட்டு என் பொழப்ப நடத்திக்கிட்டு இருக்கேன். பழமெல்லாம் வேஸ்டா தானே போகுது அப்படின்ட்டு கொஞ்சமா கம்மியான விலைக்கு வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதை யாரும் வாங்க மாட்டேங்குவோ. ஏதோ நான் அது கம்மியான ரேட்டுக்கு எடுத்து கொண்டாந்து விற்கிற மாதிரி. எங்கேயா ஓடுது? கால் வலிக்க நடந்து மிஞ்சி வலிச்சதான் மிச்சம். சரி சரிம்மா, என்னம்மா? சரி சரி இருங்க, நான் உங்களுக்கு காப்பி கொண்டாந்து தரேன். போன வர காணும், அந்த வரார் இந்த வரார். என்ன சூடான இஞ்சி காப்பி குடிங்கம்மா, நல்லா சூடா இருக்கு, நல்லா குடிங்க. வேற எதுவும் வேணுமாம்மா? இல்ல இல்ல வேற எதுவும் வேணாம், எங்க டீ காப்பி மட்டும் போதும். இதுக்கு எவ்வளவு ரூபான்னு பில் போட்டு கொடுங்க. ஏம்மா இருபத்தஞ்சு ரூபாய் தான் காப்பி, குடிங்க. ரொம்ப சூடா இருக்கு, நல்லா இருக்கு காப்பி, இஞ்சி காப்பி. இனிமே டெய்லி இங்கே வந்து குடிச்சிட வேண்டியதான். நல்லா இருக்கு உங்க காப்பி, சூப்பர் டேஸ்ட். நல்லா இஞ்சி போட்டு சுக்கெல்லாம் போட்டு நல்லா நாச்சி நறுக்குன்னு இருக்கு, நல்ல டேஸ்ட். இந்தாங்கய்யா நீங்க கேட்ட இருபத்தஞ்சு ரூபா. ஆ இருக்குமா இருக்குமா இருக்குமா, இருபத்தஞ்சு ரூபா இருக்குமா. அது போல இங்கிட்டு வந்து என்ன வாங்க. அண்ணா வருவானே, வாங்கம்மா வாங்கம்மா, வழக்கம் போல இங்கிட்டு வந்து என்ன எங்க கடைக்கு வாங்க. பழம் வாங்குறீங்களோ? பழம் ஃப்ரெஷ்ஷான தோட்டத்து பழம் பழம் வாங்குறீங்களா? பழம் ஃப்ரெஷ்ஷான தோட்டத்து பழம்.
இங்க பாருங்க ராணி அக்கா, நம்ம வந்து நின்னால இந்த பஸ் ஸ்டாப்ல ஒரு பஸ்ஸை கூட காணோம். நம்ம போவாத அன்னைக்கு அப்படியே ரெக்கட்டையை கட்டிக்கிட்டு அங்கிட்டு ஒன்று இங்கிட்டு ஒன்று இங்கிட்டு ஒன்று அங்கிட்டு ஒன்று பறப்பாங்க. நம்ம எங்கேயாச்சும் போகும்ட்டு கிளம்பிட்டோம்னா ரோடே அப்படியே ஈமிச்சனை வெறிச்சோடி கிடக்கும். எப்போ இந்த பஸ்ஸு எப்போ வந்து தொலைய, நம்ம எப்போ போய் தொலைய? கேக்கா அங்கேயே ஏன்க்கா உத்து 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 பார்த்துக்கிட்டு இருக்க, வந்து இங்கே உட்காருக்கா. இப்போக்கெல்லாம் பஸ்ஸுக்காரன் வரமாட்டான். ஏ சின்ன பொண்ணு, இரு சின்ன பொண்ணு, அந்தோல நம்ம லட்சுமி மாலை பழ கூடைய தூக்கிட்டு வர்றாப்புல இருக்குடி, இருடி சத்தாளி. ஏக்கா என்னக்கா சொல்றியா? அவ்வ இந்நேரம் இங்க எங்கக்கா வரவ? இந்நேரம் நட்டுக்கிட்டு இந்நேரம் கொல்லையில கிடப்பவ இங்க வரவளா? எங்க பாப்போம். அட ஆமா, ஏ லட்சு லட்சு, என்ன இந்த பக்கம் பழ கூட என்ன விற்பனையா?
ஐயோ, முடி கருவே, உன் முடியல அம்பிட்டு போட்டுவே, நம்மள ஓட்டு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிட்டு தானே இன்னைக்கு போவா பஸ் ஏறதுக்குள்ள. ஐயே இவ கண்ணுல அம்பிட்டு தொலைஞ்சோம். இது இருக்கான்னு தெரிஞ்சிருந்தா இந்த பாதையில வந்திருக்கவே வேண்டியதில்லையே. போவோம், என்ன பண்றான்னு பாப்போம். கிழிச்சு நார் நார அவளை தொங்க விட்டு போயிடும் ஏதாச்சும் பேசினானா நம்ம கிட்ட. ஏன்னா ஏன் சின்ன பொண்ணு என்ன என்ன என்னட்ட ஒண்டை இருக்க இருக்கா முடியாது, உனக்கு ஏது வரேன். நான் பாட்டு பழம் கூட தூக்கிட்டு போறேன். ஆமா விற்கணும் வேணுமா? இந்த பழம்லாம் வாங்கிக்கிறியா என்ன மொத்தமா?
இது வேகாத வெயில்ல ஏன் லட்சுமி பழக்கூடைய தூக்கிட்டு திரியிற? என்ன விற்கிறியா? எங்கள்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை. சொல்லியிருந்தாலும் நாங்க வாங்கியிருப்போம். இப்படி வேகாத வெயில்ல தூக்கிக்கிட்டு அலையிற லட்சுமி.
எப்ப இருந்தாக்கா விற்பனை வேஸ்டா போற பழம்லாம் விற்போம்ட்டு கிளம்புனேன்க்கா. ஒரு வியாபாரம் கூட ஓடல. உங்களுக்கெல்லாம் சாயங்காலம் கொண்டாந்து கொடுத்துருந்தாங்க நினைச்சுக்கிட்டு இருந்தேன். எங்க அவங்கள்ட்ட காசா வாங்கி போறேன்க்கா, சும்மா கொண்டாந்து கொடுத்துட்டு வரணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நீங்களே கேட்டுட்டீங்க. எக்கா சாயங்காலம் போல வீட்டுக்கு கொண்டாரக்கா, ஒரு வியாபாரம் கூட ஒண்ணுமே ஓடலாக்கா. கொண்டு இறக்கி வச்சுட்டு மாடு கண்ணெல்லாம் நேரம் கட்டிக்கிட்டு கிடக்கும், போய் தண்ணியை பூண்டுதாக்கா போயிட்டு இருக்கேன்.
சரி சரி லட்சுமி, லட்சுமி களைச்சி களை வாங்கி வாரேன். ஒரு டீ தண்ணியை ஜூஸ் எதுவும் வாங்கி தரவா?
எக்கா இப்பதான்க்கா இந்த கம்பு கடையில குடிச்சிட்டு வரேன்க்கா. ஒரு டீ ஒரு காப்பி குடிச்சேன், நல்ல காப்பியா இருக்குக்கா. நான் இன்ன வரைக்கும் இந்த கடையில எல்லாம் குடிச்சதில்ல. நல்ல சூப்பரா இருந்துச்சு. இந்த நாள் நச்சு போட்டு நல்லா குடுத்தாருக்கா. நல்ல சூடா அப்பதான் குடிச்சிட்டு அப்படியே காலார நடந்து போய்கிட்டு இருக்கேன். ஏக்கா வேணா உங்களுக்கு வாங்கி தர வரியலா? ரொம்ப நேரமா நிக்கிற மாதிரி இருக்கு பஸ் ஸ்டாப்ல.
ஆ ஆ ஆமா, லெஃப்ட் தரியல.
அது இது விழுவே, நானே நடந்து போய்கிட்டு இருக்கேன். வெட்டு தரவா ஏறுபட நாய எந்திரிச்சு ஓடி போயிரன்ட்டு என்கிட்ட உடனே இருக்கணும்னா உனக்கு கிறுக்கு பிடிச்சிக்கணும் அடிக்கடி.
எனக்கு கிரிச்சு கிறுக்கு பிடிச்சி போயிருது அடிக்கடி. அக்கா உங்களை ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டினாதாங்க எனக்கு தூக்கமே வருது.
இந்த தொலைஞ்சு போச்சு என்ன பண்ணு, நானே களைச்சு வரேன். என்னால என் ஆடு மாடெல்லாம் கத்தி தொண்டை தண்ணி வத்தி போயிருக்கு. நான் போறேன். ஏக்கா சரி நான் கிளம்புறேன்க்கா. போகும்போது நீங்க எங்க போறீங்கன்னு நான் கேட்கக்கூடாது. சரி நல்லபடியா போயிட்டு வாங்க. நான் போயிட்டு சாயங்காலம் வரேன்க்கா.
சரி சரி லட்சுமி, சரி போ. நல்லா வீடு வரப்போ உச்சி வீடு வரதுக்குள்ள வீடு போய் சரி போ போ. பாத்தியா சின்ன பொண்ணு இந்த லட்சுமிய ஒரு இடத்துல இருக்குதா பாவம். அந்த ஆளை வயக்காடு மாடு ஆடுன்னு அலைஞ்சு திரிச்சு இப்போ பழங்களை வித்துட்டு ஒரு வியாபாரம் கூட உடனே பாவமா போயிட்டு இருக்கா. இப்போ ஒரு சாயங்காலம் வந்து போய் காசு வச்சு கொடுத்துட்டு வாங்கிட்டு வரணும். இந்த பிள்ளை இவர் எவ்வளோ ஜூஸ் போட்டு குடிப்பாளோ நல்லா அந்த வெயிலுக்கு. அந்த பஸ் வந்துட்டு வாங்க போவோம்.
ஹே, பனை மரத்துல வவாலா, வவால் கிட்ட சவாலா. பனை மரத்துல வவாலா, வவால் கிட்ட சவாலா.
இந்தாடி சந்தியா, ஏடி சந்தியா, ஏய் முட்டமொழி சந்தியா, சோடா புட்டி சந்தியா, இந்தாடி நான் வர்றது கூட தெரியாம என்னடி உனக்கு ஆட்டம்?
ஏய் யார பத்தடி சோடா புட்டிங்கிற? ஓங்கி எட்டிக்கிட்டு முகரையிலே ஒத்த செஞ்சிரும் பாத்துக்க. சோடா புட்டி அம்மா, சோடா புட்டி. ஒட்டடை குச்சி தூக்கி விட்டு வீட்டுக்கு ஒட்டடை அடிச்சு பாத்துக்க, மரியாதையா இருந்துக்க.
யார பார்த்து ஒட்டடை குச்சிங்கிற? முவரைய பேத்துருவேன்.
ஆ சனினே எங்க உதைக்கிற? பாரு நீ என்ன பண்றேன்னு.
ஆ சந்தியா முட்டை, இன்னைக்கு அம்மா வரட்டும், நீ பாரு என்ன பண்ற.